இவ்வளோ நாளாக வந்து குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சித்திரை மாதத்துல வந்து குரு பெயர்ச்சி வந்து ரிஷப ராசியில் வந்து பெயர்ச்சி ஆகி அமர்ந்து உங்களுக்கு பலனை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து அவர் வக்ர நிலையில் வரப்போகிறார். அப்போ அந்த வக்ரகதியில் வரும்போது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி நாம் பார்க்கலாம். ஒரு குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்ர அமைப்பில் வரும்போது பார்த்திங்கன்னா எப்போவுமே சரி ஒரு துரித கதியில் ஒரு அதீத பலத்தோட வரக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போ மேசராசி அன்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரகதியில் வந்து இருக்கார் இப்போது. அப்போ அவங்களுக்கு வந்து வருமானம் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு அதீத பலனாகவும் நல்ல ஒரு அனுகூலமான பலனாகவும் கொடுக்கறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. அவங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், படிப்பு விஷயம் நல்லாயிருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியங்களும் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமைப்பு நல்லாயிருக்கும். ஏதாவது வேலை விஷயமா அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். இது எப்படின்னா குரு பகவான் வந்து இந்த மாதம், அதாவது இந்த அக்டோபரில் ஒன்பதாம் தேதியிலிருந்து இந்த மாத கணக்கு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து கார் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை அது வரைக்கும் தான் இருப்பார். அந்த தை மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். இந்த மூணு நான்கு மாதத்துக்குள்ளார அவங்களுடைய பலனை நீங்கள் வந்து அனுபவிக்கிற மாதிரி துரித கதியில் வர்றதுனால இதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை பேரமைப்பு கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் தடை ஏற்படுறவங்களுக்கு இந்த டைமிங்கில் நல்ல அமைப்பில் ஒரு திருமணம் அனுகூலமாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு வரும். தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். தாய்தந்தர்களுடைய ஆரோக்கியம் நல்ல விஷயமா கொடுக்கும். குழந்தைகளோட படிப்பு விஷயத்துலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. வெளிநாட்டு பயணங்கள் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது வந்து தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்தால் அதுவும் உங்களுக்கு வந்து இப்போ நல்ல ஒரு முன்னேற்றமான அமைப்பில் தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல வெளிநாட்டு பயண யோகங்களும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால இந்த மேசராசி அன்பர்கள் இந்த த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து அதை முன்னேற்றமாக வச்சுக்கணும் அப்படின்றது நினைக்கிறேன். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அவங்களுக்கு ஜென்மத்திலேயே குரு பகவான் வந்து உட்கார்ந்துருக்காரு. ஜென்ம குரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஜென்மகுரு வனவாச அமைப்புன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா ராமரோட ஜாதக அமைப்பில் ஜென்மகுரு ராமர் வனத்திலே அப்படின்ற ஒரு பாடலே இருக்குது. அப்படி என்னதான் உங்களுக்கு வந்து ஜென்மத்திலேயே குரு பகவான் உட்கார்ந்து இருந்தாலும் இந்த வக்ரகதிக்கான காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு பலனாக சீக்கிரமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புலையும் அதீத பலத்தோடையும் வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்போ குழந்தை பாக்கியம் அமைப்பு சூப்பராக இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. கணவன் மனைவி அந்யோன்யம் நல்லா இருக்கும். திருமணம் தாமதப்பட்டவங்களுக்கு நல்ல திருமண யோக அமைப்பு உண்டு. தொழில் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பும் நல்லா இருக்கும். தாய் தந்தையரோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சங்கட்டம் பிரச்சனைகள் வரும். அதனால் தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. ஏதாவது சொத்து சார்ந்த விஷயங்களில் ஏதாவது வழக்குகள் வில்லங்கங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுனாலும் அது உங்களுக்கு இந்த டைமிங்கில் நிவர்த்தியாகி கொடுக்கக்கூடிய சூழல் நல்லாயிருக்கும் அப்படின்றதும் உண்டு. குழந்தைகளுடைய படிப்பு, ஆரோக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நல்ல அனுகூலமாக இருக்கும். அரசு சார்ந்த விஷயத்தில் ஏதாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு வந்து நல்ல அமைப்பாக கொடுத்துருக்கு. தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணி நீங்கள் அந்த பயனை அடையணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிதுனராசி அன்பர்களுக்கான இந்த வக்ரகதி குருக்கான பயிற்சி பலன் பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு, ஏழாம் அதிபதியாகவும் அவர் வந்திருக்காரு. அப்போ துணைக்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதம், விதண்டாவாதம், வம்பு வழக்குகள் வச்சுக்காம இருக்கணும். பொதுஜன தொடர்புகள், ஒரு கூட்டு தொழில் மாதிரியான விஷயங்கள், ஏதாவது நண்பர்களோட சேர்ந்து ஏதாவது செய்யறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல சங்கடங்கள் வரலாம். அதனால் அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி நீங்கள் வந்து தொழில் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த தை மாதம் வரைக்கும் உங்களுக்கு தங்கு தடை இல்லாமல் நல்லா நடக்கிறதுக்கான சான்ஸ் நல்லா இருக்கும். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது வழக்குகளோ மற்ற பிரச்சனைகளோ இருந்தாலும் அது உங்களுக்கு அந்த தடைகள்லாம் நீங்கி நல்ல விதமான சொத்து அமைப்பு கிடைக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் நல்லா இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மிதுனராசி அன்பர்கள் அறிவு சார்ந்த வீடு, புதன் பகவானோட வீடு. அப்போ புதனும் குருவும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லையா? புதனும் குருவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கெந்திராதிபத்திய தோஷ அமைப்பை கொடுக்கக்கூடியவங்களா வருவாங்க அப்படின்னு சில டைமிங்கில் சொல்லிக்கிட்டாலும் நம்மளுக்கு இது குறுகிய காலகட்ட பலன்தான். அதனால் வந்து இந்த டைமிங்கில் நீங்கள் வந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த வக்ரகுருவுக்கான பயிற்சியை பயன்படுத்தி நீங்கள் அனு அனுகூலமாக அடைஞ்சிக்கணும் அப்படின்றது உண்டு. கடகராசி அன்பர்கள் இவங்களுக்கு வந்து அஷ்டமச்சனிக்கான தாக்கம் ஓடிட்டு இருக்கு இப்போது. இந்த அஷ்டமச்சனிக்கான அமைப்பு தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட இந்த வக்ரகுரு வந்திருக்கிற காலகட்டங்களில் தொழில் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது வந்து முதலீடுகள் பண்ணுறதோ தொழில் விருத்தி பண்ணுறதோ இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிறது நல்லது. ரெண்டாவது வந்து ஏதாவது ஒரு வேலை சார்ந்த விஷயத்தில் அடுத்தவங்க கிட்ட சம்பளத்துக்கு வேலை பார்க்குற அமைப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இப்போ ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு வந்து அனுகூலமாகவும் கிடைக்கும்.
உங்களுடைய தாய் ஆரோக்கியம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் அம்மாவோடைய ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கணும். அவங்களுக்கு ஏதாவது மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது பண்ணுற மாதிரியான தொந்தரவு இருந்தால் கூட இந்த குரு பகவான் அதுக்கு ஒரு சப்போர்ட்டிங் கொடுத்து நல்ல மருத்துவமனையாகவும் நல்ல மருத்துவ முறைகளையும் கொடுத்து அதுக்கு ரெக்கவர் பண்ணுறதுக்கும் சான்ஸ் வரும் அப்படின்றதும் உண்டு. தந்தை அமைப்புக்கும் வந்து இந்த டைமிங்கில் எந்தவித பாதகமும் இல்லை. தந்தை சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு பூர்வ புண்ணியங்கள், சொத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் ஏதாவது கிடைக்கணுன்னாலும் அதுக்கான வாய்ப்பும் இப்போ நல்லாயிருக்கும் அப்படின்றது உண்டு. இந்த அஷ்டம சனிக்கான தாக்கம் இருந்தாலும் இந்த குரு பகவானுடைய பலனை பயன்படுத்தி நீங்கள் வந்து இதை வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். சிம்மராசி அன்பர்கள் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகார தோரணை, எப்போவுமே ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமிங்கில் முகம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள், ஏதாவது வந்து வருமானம் விஷயத்தில் தடைகள் ஏற்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படி இருந்தாலும் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பகவான் கொஞ்சம் சப்போர்ட்டிங் பண்ணுற இடத்துல இருப்பார். ஏன்னா அவர் வந்து பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. தொழில் விருத்தி ஏற்படுத்தி கொடுக்கறதும் தொழிலில் வந்து முதலீடுகள் போட்டு சரி செய்யறதுக்கான வாய்ப்பும் நல்லாயிருக்கும். உங்களுடைய பத்தாவது இடத்துலையே குரு பகவான் இருக்கார். மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதியாகவும் அவர் வருவார். இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறதுனால ஒரு சாதகமான பலனே உங்களுக்கு வழங்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி நீங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம், சொத்து பத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சரி பண்ணிக்கலாம். உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் முதுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இது சிம்மராசி அன்பர்களுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு கன்னி வந்து கன்னியிலே வந்து கேது உட்கார்ந்துருக்காரு, ஜென்ம கேது வந்திருக்கு. ரொம்ப ஒரு கஷ்டமான சூழல், குழப்பமான மனநிலை, டிசிஷன் எடுக்க முடியாத தொந்தரவு, எதை செய்தாலும் ஒரு தடங்கள் ஏற்படுறது, வம்பு வழக்குகள் இருக்கிறது, எதுலேயுமே பிரச்சனைகளையே சந்திச்சுட்டே இருக்கிறது, இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்திருக்கும் அவங்களுக்கு. ஆனால் அப்படி இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு ரிஷபத்தில் உட்கார்ந்து பார்வை பலனாக வந்து கன்னியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ அந்த கன்னியை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது, கன்னி ராசிக்காரங்களை பார்த்துட்டே இருக்கும்போது, அதுவும் வக்ரகதியில் இப்போ பார்க்கும்போது இன்னும் கூட அதீத பலத்தோடு அவர் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து எல்லா வித சுப நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கும். ஏழில் ராகு பகவான் இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஏதாவது வந்து புத்திரபாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வருமானத்தில் கொஞ்சம் பிரச்சனை வர மாதிரியான தொந்தரவுகள் இருக்கும். ஒரு தி திட்டம் அப்படின்றத வந்து ஒரு முடிவான ஒரு தெளிவான முடிவு அப்படின்றதுல வந்து கொஞ்சம் சங்கட்டங்கள் கொடுத்தாலும் இந்த இடைப்பட்ட காலத்தில் வரக்கூடிய குரு பகவான் அந்த திட்டத்துக்கு ஒரு சப்போர்ட்டிங் கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரு அனுகூலமான பலனாக தான் கொடுப்பாரு. அதனால் இந்த த்ரீ மந்த்ஸுக்குள்ளே ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் அது வேலை சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், குழந்தை அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏதாவது செஞ்சுக்கிறதா இருந்தால் இப்போ அது தடையில்லாமல் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஜென்ம கேதுவாக இருந்தாலும் குரு பகவான் ஒரு சப்போர்ட்டிங் உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்ற அமைப்பில் இப்போ வந்திருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்கள், துலாத்துக்கு எப்பவுமே குரு பகவான் நல்லது பண்ண மாட்டார் அப்படின்ற ஒரு ஐதீகம் ஜாதக இது அமைப்பில் உண்டு. ஏன்னா அவர் மூணு ஆறு குடையராக வர்றதுனால அவர் எட்டில் மறைஞ்சும் இருக்கார். இப்போ வக்ரகதியாகவும் போயிட்டார். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு வந்து ராகு பகவான் ஆறில் உட்காந்து எது எடுத்தாலும் வெற்றிகள் அப்படின்ற ஒரு அமைப்பை கொடுத்துருக்காரு. அப்போ தேர்வில் வெற்றி, வழக்கில் வெற்றி, போட்டி, எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் சரி, போட்டி விஷயத்தில் கொஞ்சம் வெற்றிகள் அப்படின்ற அமைப்பு உங்களுக்கு கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது முதலீடுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுறதா இருந்தாலும் அதுக்கு ஒரு சப்போர்ட்டிங் உண்டு. வேலைக்காக அரசு தரப்பில் ஏதாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுக்கான சான்ஸும் நல்லாயிருக்கும். ஏதாவது திருமணம் சார்ந்த விஷயங்களில் தடை ஏற்பட்டாலும் அதுவும் உங்களுக்கு சுபமாக கொடுக்கக்கூடிய சூழல் கொடுத்துருக்கு. இந்த குழந்தை பேர் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் ஒரு பூஜை வழிபாடுகள், ஒரு மருத்துவ முறைகள் இந்த மாதிரி போனாலும் உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த வக்ரகுரு பயிற்சியை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த விஷயங்களை வந்து அனுகூலமாக ஏற்படுத்திக்கலாம். விருச்சக ராசி அன்பர்கள் பொதுவாகவே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷங்களாகவே விருச்சக ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பரிதாபமான நிலைமைன்ற மாதிரி தான் எல்லா விதத்துலையும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா வந்து சனி பகவானும் லாங் டைம் நீடிச்சார், கேது பகவான் வந்தார், குரு பகவான் வந்தார், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தாக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அவங்களுக்கு. காலபூஷனுக்கும் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி எட்டாம் இடம் மறைவிடம், அவங்க வந்து எப்போவுமே ஒரு சங்கடத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய சூழல்லையே இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனாலும் உங்களுக்கு சித்திரை மாதம் குரு பயிற்சி ஆன பிறகே ஒரு அனுகூல பலன் கிடைச்சிருக்கு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த டைமிங்கில் வக்ரகுரு வந்து உங்களுக்கு உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நல்ல அனுகூல பலனாக கொடுக்கக்கூடிய சூழலில் இருக்காங்க. குழந்தைங்களோட ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைங்களோட படிப்பு விஷயம், வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டில் போய் குழந்தைங்க வேலை பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்ல அமைப்பில் ஏற்படுத்தி கொடுப்பாரு. கல்யாணம் தாமதமாகிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் கல்யாண அமைப்பு அனுகூலமாக இருக்கும். புத்திரபாகியம் கிடைக்கிறவங்களுக்கும் நல்ல அமைப்பில் இருக்குது. நல்ல ஒரு வீடு, வண்டி வாகனம், சொத்து சேர்க்கை உள்ளவங்களுக்கும் நல்லா இருக்கும். அர்த்தாஷ்டம சனி நடக்குது, இது வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சிடாதீங்க. இந்த குறுகிய காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பலனாக கொடுக்கறதுக்கு குரு பகவான் சப்போர்ட்டிங் இருக்கிறதுனால நீங்கள் வந்து வேலை சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், குழந்தை அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே இதை பயன்படுத்தி நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் நல்லா இருக்குது.
தனுசு ராசி அன்பர்கள், அவருடைய ராசியாதிபதி குரு பகவான் வக்ரகதியில் ஆறாவது இடத்துல உட்கார்ந்துருக்காரு. ஆனால் அவர் ராசியாதிபதி ஆறில் போயிட்டாருன்றதுக்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கும் அவர் சில அனுகூலமான பலனே கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. உங்களுடைய ராசியாதிபதி ஆறில் வக்ரகதியில் போனாலும் ஏதாவது வீடு வண்டி வாகன யோகா அமைப்பு கிடைக்கணும்னா அது நல்ல துரித கதியில் நல்ல பிரம்மாண்டமாக கிடைக்கிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. வண்டி வாகனம் அப்படிங்கும்போது மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி அதில் ஏதாவது சங்கடங்கள் வராமல் இன் அதாவது முதலீடுகள் போட்டு ஏதாவது அதிகமாக பண்ணிக்காமல் கொஞ்சம் இருக்கிறத மட்டும் பாருங்கள். சொத்து பத்து சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு கட்டுறது, பிரம்மாண்ட வீடு கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். நல்ல அரசு தரப்பில் வேலை வாய்ப்புக்காக எதிர்பார்க்குறீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி ஆறுலேயே உட்காந்துருக்காரு, நல்ல வேலை வாய்ப்பு அமைப்பு சூப்பராக உங்களுக்கு வரும். அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்திலே எதிர்பார்க்குற அளவுக்கு கிடைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஏதாவது ஒரு தேர்வு எழுதுறது, வெற்றி பெறுறது, இந்த மாதிரியான விஷயமும் உங்களுக்கு வந்து அந்த குரு பகவான் நல்ல ஒரு பலனாக கொடுப்பாரு. தாய்தந்தரோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது வெளிநாட்டு பயணங்கள் அமைப்பு அப்படின்ற மாதிரி கிடைக்கணும்னா அதுக்கு சான்ஸ் நிறையா இருக்கும் அப்படின்றதும் நல்லா இருக்குது தனுசு ராசி அன்பர்களுக்கு. அடுத்து மகர ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து ஏழரை சனியோட தாக்க அமைப்பில் விரய சனியாகவும் ஜென்ம சனியாகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ பாதசனிக்கு வந்திருக்காரு சனி பகவான். அப்படி இருந்தும் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா வக்ரகதியில் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ எதை செய்தாலும் ஒரு அதீத பலத்தோடு செய்யக்கூடிய சான்ஸ் அந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அப்போ நல்ல வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், ஏதாவது வந்து சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல, வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது நிவர்த்தி ஆகிறதா இருக்கட்டும், கேஸ் ஜெயிக்கிறதா இருக்கட்டும், அந்த விஷயங்களும் நல்லாயிருக்கும். ஏதாவது இடம் பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்துல முதலீடுகள் போட்டு அதை வாங்குறதா இருக்கட்டும், அதுவும் நல்ல ஒரு அனுகூலமாக உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல சூப்பராக இருக்கும். குழந்தை கிடைக்கிறது, குழந்தை படிப்பு, குழந்தையோட வெளிநாட்டு பயணங்கள், அவங்களுடைய வேலைகள், இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலனாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மகர ராசி அன்பர்கள் உடம்பு ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்ற விஷயங்கள்ல நீங்கள் எது வேணாலும் குரு பகவான் சப்போர்ட்டிங்கில் நல்லா செய்யறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நல்லாயிருக்கும். கும்பராசி அன்பர்கள் அப்படிங்கும்போது ஜென்மசனி போயிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஜென்மசனிக்கான அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயம், பதட்டம், குழப்பம் இந்த மாதிரியான தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சங்கட்டம் கிடைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு வக்ரகதிக்கான குரு வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு ரெண்டில் இருக்கிறவர் குரு பகவான், அதாவது தனஸ்தானாதிபதியாக வந்திருக்காரு, வக்ரகதியிலையும் வந்திருக்காரு. அப்போ ஒரு அதீத பலத்தோட தின வருமானம், மாத வருமானம், வாடகை வருமானம் இந்த மாதிரியான வருமான விஷயங்கள்ல தங்குதடை இல்லாமல் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டுல ராகு உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பாக முகம் சார்ந்த விஷயங்கள்ல, கண்கள் சார்ந்த விஷயங்கள்ல, பற்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதில் ஏதாவது சின்ன சின்ன சங்கடங்கள் வந்துடலாம். அப்படி வந்தாலும் அதுக்கான மருத்துவ முறையும் நோய் தீர்வுக்கான அமைப்பும் குரு பகவான் உங்களுக்கு நல்ல சங்கடம் இல்லாமல் கொடுக்கறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. ஒரு மனபயம், பதட்டம், குழப்பம், தொந்தரவு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்தாலும் குரு சப்போர்ட்டிங்னால நீங்கள் வந்து ஜென்மசனியாக இருந்தாலும் ஒரு ஏழரை சனியில் ஜென்மசனியில் ஒரு இடத்த வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி வாங்கிட்டீங்கனாலும் மூணு தலைமுறைக்கு அசைக்க முடியாத சொத்தாக கொடுப்பாருன்ற ஒரு சப்போர்ட்டிங் இருக்கிறனால இடம் பூமி வாங்கலாம். நல்ல ஒரு நிலம் சார்ந்த, அதாவது அசையும் சொத்து அப்படின்ற விஷயத்துல எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, ஆல்ட்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லா இருக்கும். வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், அசையும் சொத்து மாதிரி ஏதாவது போடுறீங்கன்னா அது மட்டும் இப்போ சரி வராது. தாய் தந்தையருங்களோட ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்த்துக்கணும். உங்களுடைய ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்த்துக்கணும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நல்லா இருக்கும். அடிக்கடி குலதெய்வ கோவிலுக்கும் போங்க. இந்த வக்ர குரு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சுப பலனையே கொடுக்க காத்துட்டு இருக்காரு. அதை பயன்படுத்திக்கோங்க. மீனராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ம ராகு அப்படின்ற ஒரு சங்கடத்தில் இப்போ போய்கிட்டு இருப்பாங்க. அது இல்லாத பார்த்தீங்கன்னா விரய சனிக்கான அமைப்பும் இப்போ வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஜென்ம ராகு விரய சனி ரெண்டுமே அவங்களுக்கு தாக்கத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அவருடைய மீன ராசியோடைய அதிபதியும் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்தில் வக்ரகதியில் உட்கார்ந்துருக்காரு. அப்போ ஒரு முயற்சி பண்ணுனா அதுலேருந்து ஒரு விடுதலை ஆயிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து முயற்சியோடு செஞ்சால் அது நம்மளுக்கு சாதகமாக அமையும் அப்படின்ற அமைப்பில் குரு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் வந்து வீடு, வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. உங்கள் தொழில் சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் முதலீடுகள் மட்டும் இப்போ வேண்டாம். ஏற்கனவே செய்த அமைப்பில் மட்டும் செஞ்சுக்கிட்டு வாங்க. ஏதாவது வேலை சார்ந்த விஷயங்களுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் அதுக்கு சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மன பயத்தையும் குழப்பத்தையும் பதட்டத்தையும் உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். எதை செஞ்சாலும் இது நம்ம சரியாக செஞ்சோமா செய்யலையா, இது கரெக்டு தானா அப்படின்ற மாதிரியும் நம்ம எதிர்பார்க்காத தருணத்தில் ஒரு சில சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய சூழலை அவர் கொடுத்துருவாரு. இருந்தாலும் இந்த குரு பகவானோட அமைப்பில் உங்களுக்கு பார்வை பலனே கிடைக்கலைனாலும் பரவாயில்ல, அவர் வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய சூழலில் இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி இடம் பூமி சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது சேதனா செஞ்சுக்கிங்க. தொழில் வந்து முதலீடுகள் வேண்டாம். வேலை சார்ந்த விஷயத்துல எதுவாக இருந்தாலும் பண்ணிக்குவாங்க. மருத்துவம் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு ஹைலைட்டாக கொடுத்துருவாரு. அப்போ வந்து ஒரு ஆப்ரேஷன் லெவல் தொந்தரவாக இருந்தாலும் சரி, ஏதாவது நாள்பட்ட ஒரு மருத்துவ முறைக்கு போகணும்னு யோசிச்சிருந்தாலும் சரி, ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, ஒரு நல்ல மருத்துவ முறை கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிங் கொடுக்கும். தாய் தந்தையருக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஹைலைட்டாக கொடுப்பாங்க. இந்த குறுகிய காலத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த குருவோட பலனை எடுத்துக்கோங்க. இதை வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடும் திருச்செந்தூர் முருகர் வழிபாடும் குருஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்தலத்தோட வழிபாடு உங்களுக்கு எப்போவுமே வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதை பயன்படுத்தி நீங்கள் எல்லாருமே இந்த வக்ரகுரு பயிற்சியை ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே பயன்படுத்தி ஒரு அதீத பல பலனை வந்து நீங்கள் வ அடைஞ்சிக்கணும் அப்படின்றதுல எனக்கு வந்து ஒரு முழு திருப்தி. இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க. இது வந்து ஒரு பொதுவான ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் நான் சொல்லிக்கிட்டு வந்தேன். இதுலேயும் நீங்கள் ஏதாவது உங்களுடைய ராசிக்கு பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும், நான் இதை செய்யலான் இருக்கேன், இது வந்து இப்படி நடக்குமா நடக்காதா, இல்லை இதில் ஏதாவது பிரச்சனைகள் வருமா, இது இந்த டைமிங்குள்ளார இதை முடிச்சுக்கலாமா அப்படின்ற நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். அப்படி ஏதாவது தோணுச்சுன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கம்மா. தெளிவாக நிறைய விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்க. குரு வக்ர பயிற்சியை வந்து குரு வக்ர பயிற்சியை பற்றி மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் நல்லாவே சொல்லியிருந்தீங்க. தொடர்ந்து நீங்கள் Anmeegakkoodugai சேனலில் நேரலையில் வந்து தொடர்ந்து சொல்லுங்கள், மக்கள்லாம் பார்த்துட்ருக்குறாங்க. அதே போல் அம்மாவோட channel doctor Sudha Kannan Astro T V YouTube சேனல்லையும் அம்மாவோட பதிவுகள் வந்து நிறைய இருக்குது, போய் பாருங்கள். அதே மாதிரி நம்ம Anmeegakkoodugai சேனல்லையும் அம்மாவோட நம்ம நம்ம சேனலில் எல்லாத்தோட பதிவும் இருக்கும். அதில் அம்மாவோட பதிவுகள் நிறையா இருக்கும். நிறைய பேர் இந்த குரு பயிற்சியை பற்றிலாம் பார்த்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நல்லா சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி சுதா கண்ணன் அம்மாவை பற்றி சொல்லியிருந்தீங்க. தொடர்ந்து வந்து பாருங்கள், ரெண்டு சேனல்லையும் பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு தாங்க. மேலும் அடுத்த மாதத்துலேருந்து தொடர்ந்து லைவில் வருவாங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
நன்றி.